நடிகை சித்தாரா வரலாறு. சித்தாரா அவர்கள் மலையாளம், தமிழ், தெலுங்கு, கன்னடம் ஆகிய மொழிகளில் நடித்திருக்கிறாங்க. இவர் கே. பாலச்சந்தரின் புது புது அர்த்தங்கள் படத்தின் மூலம் தமிழில் அறிமுகமானவங்க. படையப்பா, புது வசந்தம் போன்ற மாபெரும் ஹிட்டு படங்கள் எல்லாம் இவர் தன்னுடைய பங்களிப்பை செய்திருக்கிறார். 1980 1990 காலகட்டங்களில் கல்யாணத்திற்காக பெண் பார்க்கிற தமிழக இளைஞர்கள்லாம் சித்தாரா போல ஒரு பெண் வேண்டும் அப்படின்னு கேட்கக்கூடிய அப்படிப்பட்ட சாந்தமான குடும்ப பாங்கான ஒரு கேரக்டர்களில் நடித்து வந்த சித்தாரா அவர்கள் யார், இவர் எந்த ஊரை சார்ந்தவர், இவருடைய குடும்ப பின்னணி என்ன, இவர் எப்பொழுது சினிமா துறைக்கு வந்தார், சினிமா துறையில் இவருடைய சாதனைகள் என்ன, இந்த சித்தாரா ஏன் திருமணம் செய்து கொள்ளாமலே வாழ்ந்து வருகிறார் என்று சித்தாராவுடைய வாழ்க்கையில நிறைய சுவாரஸ்யமான விஷயங்கள் இருக்கிறது. அவை எல்லாவற்றையும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இது RS Raja Talkies. இதுவரை இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கையும் போட்டுவாங்க. சித்தாரா அவர்கள் 1973 ஜூன் 30ஆம் தேதி பிறந்திருக்கிறார். இவருடைய சொந்த ஊர் கேரள மாநிலம் கிளிமானூர். இவருடைய அப்பாவின் பெயர் பரமேஸ்வரன் நாயர், இவங்க அம்மா பெயர் வத்சலா நாயர். சித்தாராவின் அப்பா பரமேஸ்வரன் நாயர் மின்சார வாரியத்தில் பொறியாளராகவும் அவரது தாயார் மின்சார வாரிய அதிகாரியாக இருந்திருக்கிறார். இவருக்கு பிரத்தீஷ் மற்றும் அபிலாஷ் என்ற 2 தம்பிகள் உள்ளனர். திருவனந்தபுரத்தின் வட்டப்பாறை லூர்து மவுண்ட் பள்ளியில் இவர் ஆரம்ப கல்வியை படித்திருக்கிறார். இவர் கிளிமனூரில் உள்ள ஸ்ரீ சங்கர வித்யாபீடம் கல்லூரியில பல்கலைக்கழக பட்டப்படிப்பு படித்துக் கொண்டிருந்த போது தனது முதல் படமான காவேரியில் அறிமுகமானார். தமிழ் சினிமா வரலாற்றில் கவர்ச்சியை முற்றிலுமாக தவிர்த்து குடும்ப பாங்கான கதாபாத்திரங்கள்ல தேர்ந்தெடுத்து நடித்து வந்து அதுல பேரும் புகழும் பெற்ற வெகு சில நடிகைகள்ல இந்த சித்தாரா ரொம்ப முக்கியமானவர். பொதுவாகவே பெண் பிள்ளைகள் தங்கள் அப்பா மீது மிகுந்த பாசமாக இருப்பது இயற்கைதான் என்றாலும் அதையெல்லாம் மீறி சித்தாரா தன்னுடைய அப்பாவின் மீது அளவு கடந்த பாசத்தை கொண்டிருந்திருக்கிறார். சித்தாரா அமைதியான குணம் படைத்தவர். தனிமை விரும்பி, அதாவது ரொம்ப ரிசர்வ் டைப் என்று சொல்லலாமா. யாருடனும் அதிகம் தானாக சென்று பேச மாட்டார். அதே சமயம் யாராவது ஒரு சிலரிடம் மட்டும் மிக நன்றாக மனம் திறந்து பழகக்கூடியவராம். அந்த ஒரு சிலர் மீது அளவு கடந்த அன்பையும் பாசத்தையும் பொழிவாராம். அவங்களுக்காக என்ன வேண்டுமானாலும் செய்யக்கூடியவராம். சித்தாராவின் தாயார் ரொம்ப அமைதியாக இருப்பாராம். இவர் அதிகமாக புத்தகம் படிப்பது வழக்கமான ஒன்றாகும். அந்த பழக்கம் சித்தாராவிற்கும் சிறு வயதிலிருந்தே தொற்றி இருக்கிறது. சித்தாரா என்னதான் திருவனந்தபுரத்தில் வசித்தாலும் அவருக்கு பிடித்ததெல்லாம் இயற்கையான அவரது சொந்த கிராமம்தான். நேரம் கிடைக்கும் போதெல்லாம் தன்னுடைய கிராமத்தின் இயற்கை அழகை ரசிக்க அவரின் சொந்த ஊருக்கு அடிக்கடி செல்லக்கூடியவராம். சித்தாரா தன்னுடைய பள்ளி படிப்பை வட்டாராவில் உள்ள லூர்து மவுண்டு பள்ளியில் 10ஆம் வகுப்பு வரையிலும் படித்திருக்கிறார். அதன் பிறகு ஸ்ரீ சங்கர வித்யாபீடம் பள்ளியில 12ஆம் வகுப்பு வரைக்கும் மிகச் சிறப்பாக படித்தவராம். அறிவியல் பிரிவின் ஆர்வம் உள்ள இவர் தனது 12ஆம் வகுப்பை அறிவியல் பிரிவில் எடுத்து பிறகு டாக்டர் ஆகணும் அப்படின்னு ஆசைப்பட்டிருக்கிறார். ஆனால் இவரின் ஆசை கடைசி வரைக்கும் நிராசையாகவே போயிருக்கிறது இவர் சினிமாவில் நுழைந்ததுனால. சித்தாரா தன்னுடைய சிறு வயது முதலே புத்தகங்கள் வாசிப்பதிலும் யோகா செய்வதிலும் மோகினி ஆட்டம் ஆடுவதிலும் வல்லவராக திகழ்ந்திருக்கிறார். மோகினி ஆட்டத்தை கேரளாவில் பிரபலமான ஒரு குருவிடம் முறையாக கற்று அதில் தேர்ச்சியும் பெற்றிருந்திருக்கிறார். சித்தாராவின் நடன திறமையை அறிந்த காவேரி படத்தின் இசையமைப்பாளர் திரு தட்சிணாமூர்த்தி சித்தாராவின் குருவை அணுகி பின் சித்தாராவின் தந்தையை அணுகி சினிமாவில் நடிக்க வைக்கலாமே அப்படின்னு வற்புறுத்தி இருக்கிறார். சித்தாராவின் குடும்பம் எந்த விதமான சினிமா பின்புலமும் இல்லாத பாரம்பரியமிக்க குடும்பமாக இருந்ததாலும் சித்தாரா படிக்க வேண்டும் என்று விரும்பியதாலும் சித்தாராவை சினிமாவில் நடிக்க வைப்பதற்கு அவரது தந்தை ரொம்ப யோசித்திருக்கிறார், மறுப்பும் தெரிவித்திருக்கிறார். இந்த விஷயம் தெரிந்த அவரது பள்ளியின் தலைமை ஆசிரியர் சித்தாராவை அழைத்து, எத்தனையோ பேர் சினிமாவில் வாய்ப்பு கிடைக்காம தவித்து வரும் நிலையில இந்த வாய்ப்பு ஒன்று தேடி வருது, நீ ஏன் வேண்டாங்கிற அவர் மனதை மாற்றியிருக்கிறார். ஆனால் சித்தாரா சொல்லியிருக்கிறார், எனக்கு சினிமா பற்றி எதுவுமே தெரியாது, எனக்கு நடிக்கவும் வராது, அதோடு நான் படித்து கொண்டிருக்கிறேன், இந்த நிலைமையில எப்படி நடிக்கிறதுன்னு நான் ரொம்ப யோசிக்கிறேன்னு சொல்லியிருக்கிறாங்க. கோடை விடுமுறை 50 நாள் இருக்கும் பொழுது அதில் 10 நாள் தான் அந்த படத்தில் நீ நடிக்க வேண்டியது இருக்கும் அப்படின்னு படக்குழுவினர் சித்தாராவை சமாதானப்படுத்த அவங்களோடு சேர்ந்து ஆசிரியர்களும் குரல் எழுப்ப கடைசியில் சித்தாரா விளையாட்டாகவே அந்த ஒரு படத்தில் மட்டும் நடிப்பதற்கு இவர் சம்மதம் தெரிவித்திருக்கிறார். 1986ஆம் ஆண்டு வெளிவந்த காவேரி என்ற படத்தில் மோகன்லால், மம்முட்டி போன்ற ஜாம்பவான்களுடன் காவேரியாகவே நடித்து மலையாள திரையுலகில் அறிமுகமானார் சித்தாரா. சித்தாரா என்னதான் சினிமாவில் நடித்தாலும் அவரின் நினைப்பெல்லாம் படித்து டாக்டர் ஆக வேண்டும் என்பதாகவே இருந்திருக்கிறது. ஆனால் இவரின் முதல் படமே வெற்றி படமாக அமைந்ததால் இயக்குநர்களும் தயாரிப்பாளர்களும் இவரை விடாம துரத்தி அடுத்தடுத்த படத்திற்காக கமிட் பண்ண பார்த்திருக்கிறாங்க. அதன் பிறகு சில மலையாள படங்களை நடித்த இவர் 1989ஆம் ஆண்டு இயக்குனர் சிகரம் கே. பாலச்சந்திரன் இயக்கத்தில் வெளிவந்த புது புது அர்த்தங்கள் என்ற படத்துல ஜோதி என்கிற கதாபாத்திரத்துல கதாநாயகியாக நடித்து தமிழ் சினிமாவில் அறிமுகமானார். புது புது அர்த்தங்கள் படத்தின் பாடல்கள் எல்லாம் சூப்பர் டூப்பர் ஹிட்டாகி சித்தாராவிற்கு நல்ல நடிகை என்ற பெயரை பெற்று தந்தது. அந்த படம் வரும் வரை சினிமாவை விளையாட்டாகவே நினைத்து வந்த சித்தாரா அதன் பிறகு சினிமாவை தொழிலாகவும் சீரியஸான விஷயமாகவும் நினைக்க ஆரம்பித்திருக்கிறார். சினிமாவில் கொஞ்சம் கவர்ச்சியாக நடிக்க சொன்னாலும் இவருக்கு கோபம் வந்து விடுமா. இருந்தபோதும் சில நேரங்களில் இப்படி நடிக்க வேண்டிய கட்டாயத்திற்கு தள்ளப்பட்டது சித்தாராவிற்கு சுத்தமாகவே பிடிக்கவில்லையா. ஏன் இந்த சினிமா துறைக்கு வந்தோம் என்று அடிக்கடி நினைப்பாராம். அதனால சினிமாவில் சிறு சிறு சலசலப்புடன் முனகிக் கொண்டே நடித்து வந்திருக்கிறார். அதன் பிறகு உன்னை சொல்லி குற்றமில்லை, புது புது ராகங்கள், புது வசந்தம், மனைவி வந்த நேரம், புரியாத புதிர் போன்ற பல படங்களில் கதாநாயகியாக நடிக்க ஆரம்பித்தார். 1990ஆம் ஆண்டு திரு விக்ரமன் இயக்கத்தில் வெளியான புது வசந்தம் என்ற திரைப்படத்தின் மூலம் தமிழ் ரசிகர்களின் மனதில் நீங்காத இடம் பிடித்தார் சித்தாரா. பார்ப்பதற்கு பக்கத்து வீட்டு பெண் போல இருக்கும் இவருடைய ஹோம்லியான முகம் பலருக்கும் மிகவும் பிடித்திருந்தது. அந்த நேரத்தில் பெண் பார்க்கும் போது கூட நடிகை சித்தாரா மாதிரி இருந்தால் நன்றாக இருக்கும் என்று சொன்ன மாப்பிள்ளைகள் தமிழ்நாட்டில் ஏராளமாம். சித்தாரா என்னதான் படத்தின் கதைகளை கேட்டு தேர்ந்தெடுத்து நல்ல படங்களில் நடித்தாலும் அந்த படத்தின் இடையிடையில் சித்தாராவிற்கு பிடிக்காத சில காட்சிகளை அதன் இயக்குநர்கள் வைத்து விடுவது சித்தாராவிற்கு கோபத்தையும் மிகுந்த வருத்தத்தையும் ஏற்படுத்தி இருக்கிறது.
1991ஆம் ஆண்டு வெளிவந்த பாட்டொன்று கேட்டேன் என்ற படத்தில் நடிகர் ரகுமானுடன் நடித்த போது அந்த படத்தின் ஒரு காட்சியில ரகுமானும் சித்தாராவும் முக்காடு போட்டுக்கொண்டு இருவரும் சில்மிஷத்தில் ஈடுபடுவது போல காட்சி எடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த காட்சியில் நடிகர் ரகுமான் நிஜமாகவே சித்தாராவை ஏதோ செய்துவிட கோபமான சித்தாரா அந்த போர்வையை தூக்கி எறிந்துவிட்டு நான் நடிக்க மாட்டேன் என்று ஷூட்டிங்கை கேன்சல் செய்து தன்னுடைய மேக்கப் ரூமை நோக்கி ஓடிய பின்புதான் இந்த பிரச்சனை பெரிய பிரச்சனையாக இருக்கிறது. என்ன நடந்தது என்றே தெரியாமல் அந்த படத்தின் குழுவினர் அனைவரும் திகைத்து போய் நின்றிருக்கிறார்கள். பிறகு சித்தாராவின் ரூம் கதவை அனைவரும் தட்டியுள்ளனர். நீண்ட நேரம் கழித்தே வெளியே வந்திருக்கிறார். அவருடைய கண்கள்லாம் கலங்கி இருந்ததாம். போரின் உள்ளே என்னுடைய மூக்கையும் நெத்தியையும் அவர் உரசுகிறார் என்று அழுது கொண்டே சொல்லியிருக்கிறார். பிறகு அனைவரும் அவரை சமாதானப்படுத்தி நடிக்க வைத்திருக்கிறார்கள். சினிமாவில் கவர்ச்சியாக நடிக்க மாட்டேன் என்று தைரியமாக சொல்வதை அகங்காரம், ஆணவம், திமிர் என்று எடுத்துக்கொண்ட சில பத்திரிகையாளர்கள் சித்தாராவிடம் தங்களது வன்மத்தை கக்க ஆரம்பித்திருக்கின்றனர். அப்படி ஒரு நாள் பத்திரிகையாளர்கள் சந்திப்பு நடந்தபோது ஒரு பத்திரிகையாளர் எழுந்து சித்தாராவிடம், உங்களுக்கு ஒரு கட்டிப்பிடிக்கிற சீன் இருக்கிறது, அந்த சீன்ல நீங்களும் ஹீரோவும் கட்டிப்பிடிக்கிறீங்க, சீன் முடிஞ்சதும் உங்களை விடாம ஹீரோ கட்டிப்பிடிச்சுக்கிட்டே இருந்தா என்ன பண்ணுவீங்க என்று குதர்க்கமாக அவரிடம் கேள்வி கேட்டிருக்கிறார். அதற்கு சித்தாராவோ அவரை செருப்பால அடிப்பேன் அப்படின்னு சொல்ல அங்கிருந்த பத்திரிகையாளர்கள் அனைவரும் சித்தாராவை திகைப்புடன் பார்த்திருக்கிறனர். அது மட்டும் இல்லாமல் ரொம்ப திமிர் பிடிச்ச பொண்ணுன்னு எழுத ஆரம்பித்தனர். மறுநாள் செய்தித்தாள்களில் ஹீரோவை செருப்பால் அடிப்பேன் என்று சித்தாரா பரபரப்பு பேட்டி என்ற தலைப்புல செய்தி வெளியாகி பெரும் பரபரப்பையும் ஏற்படுத்தியிருக்கிறது. அந்த செய்தியை பார்த்த நடிகர்கள் பலர் இனி சித்தாராவின் படத்தில் நடிக்கக்கூடாது என்று முடிவெடுத்ததாக சொல்லப்படுகிறது. நடிகை சித்தாரா நடிக்க ஆரம்பித்த நாள் முதலே கவர்ச்சியாக நடிக்க மாட்டேன் என்று தொடர்ந்து பல படங்களை மறுத்து வந்ததால் தமிழ் சினிமாவில் வாய்ப்புகள் குறைய தொடங்கி இருக்கிறது. வெகு சில படங்கள் மட்டுமே கதைக்காக இவரை தேர்ந்தெடுத்து நடிக்க வைத்திருக்கிறார்கள். சித்தாரா சினிமாவுக்காக தனது பெயரை கூட மாற்ற அனுமதிக்கவில்லையா அப்படின்னா அவர் எவ்வளவு கண்டிப்பானவராக இருந்திருக்கிறார் என்பதை நாம தெரிந்து கொள்ள முடிகிறது. கவர்ச்சி இல்லையேல் ஹீரோயின் இல்லை என்ற நிலையில் குணச்சித்திர வேடங்களிலும் அக்கா தங்கை வேடங்களிலும் நடிக்க ஆரம்பித்திருக்கிறார். சூப்பர் ஸ்டார் ரஜினியின் படையப்பா படத்துல அவருக்கு தங்கையாக நடித்து பெரும் புகழ் பெற்றார். சித்தாராவிற்கு திருமண வயது வந்தபோது எங்கே திருமணம் செய்து கொண்டால் தன்னுடைய குடும்பத்தையும் அப்பாவையும் விட்டு பிரிய வேண்டி வருமோ என்று பயந்து பிறகு பொறுமையாக திருமணம் செய்து கொள்ளலாம் என்று அவர் தட்டி கழித்து வந்தார். சித்தாரா திரையுலகின் உச்சத்தில் இருந்தபோது பிரபலமான ஒருவரை காதலித்ததாகவும், ஆனால் அந்த காதல் தோல்வியில் முடிந்ததால அதன் பிறகு அவர் நினைப்பிலேயே வாழ ஆரம்பித்து விட்டதாகவும் இவரை பற்றி தெரிந்தவர்கள் கூறுகிறார்கள். வாழ்க்கையின் துவக்கத்தில் தான் திருமணம் வேண்டாம் என்று நினைத்திருக்கிறார் சித்தாரா. ஆனால் வாழ்க்கையில் திருமணமே வேண்டாம் என்று அவர் நினைக்கவே இல்லை. ஒருபோதும் அப்படிப்பட்ட முடிவு அவர் எடுக்கலன்னு அவரை அறிந்த குடும்பத்தினரும் சொல்லுகிறார்கள். தன்னுடைய திருமணம் பற்றிய சர்ச்சைக்கு பதிலளித்த சித்தாரா, நான் சினிமாவுக்கு வந்து 30 வருடங்கள் ஆகிவிட்டன, நிறைய வரன்கள் தேடி வந்தன, ஆனால் அவர்கள் அனைவரும் இனிமே நடிக்கக்கூடாது என்று நிபந்தனை போட்டிருக்கிறார்கள். இந்த சினிமா தொழிலை அவங்க ரொம்ப தப்பாக நினைக்கிறாங்க, அதனால தான் நான் அதை தவிர்க்கிறேன். நான் யாரையும் காதலிக்கவில்லை என்று பொய் சொல்ல மாட்டேன், காதலிக்கிறேன், அது கல்யாணம் வரை போகவில்லை, இனியும் காதலித்து தான் கல்யாணம் செய்து கொள்ள வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன் அப்படின்னு அவருடைய மனதின் ஆசையையும் வெளிப்படுத்தியிருக்கிறார்.
சினிமாவை தேடி நான் வரவில்லை, சினிமா தான் என்னை தேடி வந்தது. சினிமாவை மிகவும் நான் மதிக்கிறேன். அதனால திருமணத்துக்கு பின் நடிக்க மாட்டேன் என்று ஒருபோதும் சொல்ல மாட்டேன். 30 வருடங்களாக நான் சினிமாவில் இருக்க வேண்டும் என்று என்னுடைய தலையில் எழுதப்பட்டிருக்கு அப்படி என்றும் சொல்லுகிறார். நாளை என்ன நடக்கும் அப்படின்னு எனக்கு தெரியாது. என்னை புரிந்து கொண்டு நீ தொடர்ந்து நடிக்கலாம் என்று சொல்லும் கணவர் எனக்கு அமைய வேண்டும் என்பதுதான் என்னுடைய பிரார்த்தனை. அப்படி ஒருவர் வருவதற்காக காத்திருக்கிறேன் என்று தன்னுடைய திருமண ஆசையை இப்பொழுதும் அவர் வெளிப்படுத்துகிறார். துரதிருஷ்டவசமாக சித்தாராவை உயிருக்கு உயிராக பாசத்தை கொட்டி வளர்த்த அவரது அப்பா இந்த சூழ்நிலையில காலமாகியிருக்கிறார். சித்தாராவிற்கு இந்த உலகமே இருண்ட கண்டமாக மாறி இருக்கிறது அவருடைய அப்பாவின் மரணத்திற்கு பிறகு. வாழ்க்கையை வெறுத்த சித்தாரா கேரளாவில் உள்ள ஒரு சாமியார் மீது அதீத பக்தி கொண்டு இறுதியில அவர் ஒரு பெண் சாமியாராகவே மாறி போயிருக்கிறார். சித்தாரா இருமுடி கட்டிக்கொண்டு சபரிமலை ஐயப்பன் கோவிலில் சாமி தரிசனம் செய்திருக்கிறார். இவர் சாமி தரிசனம் செய்த போட்டோக்கள் இணையத்தில் வெளியாகி பெரும் வைரலாகி இருக்கிறது. என் வாழ்க்கையில் திருமணமே வேண்டாம் என முடிவு செய்தது நான் தான். காரணம், என்னுடைய வாழ்க்கையில் முக்கியமான ஒரு நபரை நான் இழந்து விட்டேன். அவர் வேறு யாருமல்ல, என்னுடைய அப்பா தான். அவர் இறந்த பின்பு திருமணம் பற்றிய நினைப்பே எனக்கு வரவில்லை என்றும் சொல்லுகிறார். நல்ல கதையம்சம் உள்ள படங்களை தேர்ந்தெடுத்து நடித்ததால் ஒரு சில படங்களில் மட்டுமே இவர் தலை காட்ட தொடங்கினார். சினிமாவை விட்டுவிட்டு சின்னத்திரை பக்கம் வந்திருக்கிறார் இவர். கங்கா, யமுனா, சரஸ்வதி, ஆர்த்தி, கௌரி மான்கள், பராசக்தி போன்ற பல சீரியல்களில் இவர் நடித்திருக்கிறார். நடிப்பில் யதார்த்தத்தையும் கண்ணியத்தையும் கட்டி காத்த இவர் தற்போது தனியாக இருந்தாலும் ரொம்ப மகிழ்ச்சிகரமாகவே என்னுடைய வாழ்க்கை இருக்கிறது என்றும் பதிவு செய்கிறார். தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம் என 4 மொழிகளில் 200க்கும் மேற்பட்ட படங்களில் நடித்துள்ள மற்ற நடிகைகளைப் போல இவரும் ஒரு சாதாரண நடிகை தானே என்று யாரும் நிச்சயம் நினைக்க மாட்டார்களாம். இந்த ரசிகர்கள் இவரை ஒரு உயர்ந்த மனுஷி என்று அவரவர் மனதில் ஒரு உயர்ந்த ஒரு இடத்தை இவருக்காக நிச்சயம் வைத்துள்ளார்கள் என்பதில் யாருக்கும் எந்த மாற்று கருத்தும் இருக்கவே முடியாது. இந்த சினிமா தொழிலில் ரொம்ப கண்ணியமாகவும் நேர்மையாகவும் இருந்தவர் தான் நடிகை சித்தாரா அவர்கள். நடிகை சித்தாரா நடிப்பில் வந்த ரொம்ப முக்கியமான படங்கள் புது புது அர்த்தங்கள், உன்னை சொல்லி குற்றமில்லை, புது புது ராகங்கள், மனைவி வந்த நேரம், புது வசந்தம், புரியாத புதிர், ஒரு வீடு இரு வாசல், பாட்டொன்று கேட்டேன், அர்ச்சனா IAS, ஆடிவிரதம், காவல் கீதம், என்றும் அன்புடன், மாதா கோமாதா, மாமியார் வீடு, பெற்றெடுத்த பிள்ளை, பொண்டாட்டியே தெய்வம், தாய் தங்கை பாசம், நட்புக்காக, சின்னதுரை, படையப்பா, மனுநீதி, முகவரி, திருநெல்வேலி, சரித்திரம், மத்தாப்பு, படம் பேசும், பூஜை, முன்னோடி, நாகேஷ் திரையரங்கம். இவர் நடித்த தொலைக்காட்சி தொடர்கள் சுவாதி சினுகுலு, பராசக்தி, கவரிமான்கள், ஆரத்தி, சிந்தூரம், ஈத்தரம், Sneha, summer in America, Ganga Yamuna Saraswathi. இதுவே நடிகை சித்தாரா உடைய வாழ்க்கை பயணம். நன்றி, வணக்கம்.
நண்பர்களே வணக்கம். நான் RS ராஜா. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடித்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ மட்டும் இல்லாமல் நிறைய திரைக்கலைஞர்களுடைய வாழ்க்கை வரலாறு போட்டிருக்கேன். நிறைய பேருக்கு சினிமாவில் நடித்தவருடைய வாழ்க்கை வரலாறு நான் ஏன் பார்க்கணும் அப்படின்னு நிறைய நபர்கள் பேசுகிறத நான் கேட்குறேன். இந்த சமூகத்திற்கு யாரை நம்ம அடையாளம் காட்டணும், இந்த சமூக மாபெரும் புரட்சி ஏற்படுத்திய அரசியல்வாதிகளுடைய வரலாறுகளையும் பெரும் தலைவர்களுடைய வரலாறுகளையும் நான் இதில் பதிவு பண்ணியிருக்கிறேன். இது மட்டும் இல்லாமல் நிறைய நல்ல புத்தகங்களை ரிவ்யூ பண்ணியிருக்கிறேன். நல்ல கதைகளை நான் இதில் ஷேர் பண்ணியிருக்கிறேன். ரொம்ப சுவாரஸ்யமாக வாழ்க்கையில் திருப்பு முனையை ஏற்படுத்திய சம்பவங்கள், அப்படிப்பட்ட சம்பவங்களை சந்தித்த மனிதர்களுடைய வாழ்க்கை வரலாறு, நிறைய கமர்ஷியலான விஷயங்கள், இப்படி நிறைய வீடியோக்களை இதில் நான் பதிவு பண்ணியிருக்கிறேன். இந்த எல்லா வீடியோக்களும் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இது எல்லாமே இந்த RS Raja Talkies YouTube சேனலுடைய பிளேலிஸ்ட்டில் இருக்கிறது. கண்டிப்பாக நீங்கள் போய் அதில் பார்க்கலாம். நிறைய ரசிக்கிற விஷயங்கள் இதில் இருக்கிறது, அதில் பயனடையலாம்னு நினைக்கிறேன். இது உங்களுக்கு பிடித்திருக்குமானால் இந்த சேனலை நீங்கள் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. உங்கள் நண்பர்களுக்கும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். என்ன நிறை குறை இருந்தாலும், வேறு எது சம்மந்தமான வீடியோக்கள் நான் போடணும்னு நினைத்தாலும் நீங்கள் கமெண்டில் சொல்லலாம். நன்றி, வணக்கம்.